வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. அன்பான உறவுகளே, இப்போ ஏடிஎம்கே கட்சி என்ன பண்ணுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆரை ஒரு தொழில்நுட்பத்தில் பேசுகிற மாதிரி வச்சு மக்களை ஃபுல்லாக பார்க்க வச்சு எடப்பாடி பழனிசாமியை அவர் வாழ்த்துறது மாதிரி பேச வச்சுருக்காங்க. இன்றைக்கி கம்ப்யூட்டரில் என்னென்னமோ பண்ணுறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இன்னும் ஏழை எளிய மக்களை எம்ஜிஆர் ரசிகர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கலாம் அப்படின்ற செய்கிறதுக்காகத்தான் அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எதிர்கட்சியாக இருந்து இவர் என்ன போராட்டம் பண்ணுறாரு? திமுக கட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை அவர் கையில் எடுத்தாங்க? சும்மாவாச்சும் அவர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்வார்னா, வீட்டுக்கு முன்னாடியாச்சும் கொடியை பிடிச்சிட்டு போராடுவார். இவர் என்ன பண்ணுறாரு? எத்தனை போராட்டங்களை அவர் முன்னெடுத்திருக்காரு? ஏன் இந்த அரசுக்கு எதிராக ஏன் போராட்டங்களை முன்னெடுக்க முடியல? நீங்கள் எதிர்கட்சியாக எந்த செயல்பாடும் செய்கிறதில்ல. ஆனால் மக்களை ஏற்றி ஏமாற்றி எப்படியாச்சும் ஓட்டை வாங்குறதுக்காக இப்போ எம்ஜிஆர் மாதிரி பேச வச்சுருக்காரு. ஏன்னா கலைஞர் திமுக அரசு வந்து இந்த தொழில்நுட்பத்தில், கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் பேச வச்சுச்சு. இப்போ இவர் வந்து எம்ஜிஆரை பேச வச்சு மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கலான்னு பார்க்குறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் கடுமையாக உழைப்பாளின்னு சொல்கிறீங்க. உழைங்க. எதிர்கட்சியாக இருக்கிற நீங்கள் களத்தில் இறங்கி போராடுங்க. ஒயின் ஷாப் ஃபுல்லாக மூட சொல்லுங்கள். அவர் எப்படி போராடினார்? நாட்டு மக்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்கானே, பரந்தூர் விமான நிலையம் வேணாம் வேணாம்னு சொல்கிறானே, போய் அங்கே போய் நின்று மக்களோட மக்கள் போராடுங்க. ஆசிரியர்கள் போராடினாங்களே, அங்கே போய் நின்று போராடுங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடினாங்களே, அங்கே போய் நின்று போராடுங்க. இப்போ மதுரையில் மக்கள் போராடிட்டு இருக்காங்களே அரிட்டாப்பட்டியில், அங்கே போய் நின்று போராடுங்க. இப்போ மதுரைக்கு பக்கத்தில் விமான நிலையத்துக்கு இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி போராடுறாங்களே, அங்கே போய் நின்று போராடுங்க. ஏன் இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்க? டெய்லி எவ்வளவு இது தமிழ்நாட்டில் கொலைகள் நடக்குது, அதை பற்றி பேசுங்க. ஆசிரியருக்கு பாதுகாப்பு இல்லை, ரோட்டில் போகிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எதையாச்சும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திருக்கீங்களா? இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எதிர்கட்சியாக இருந்து? சும்மா வெட்டியாக பேசிக்கிறீங்க. இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. என்ன செய்கிறீங்க நீங்கள் எதிர்கட்சியாக? எதிர்கட்சினா அவர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணார்? அந்த மாதிரி பண்ணணும். மக்கள் பிரச்சனையை போய் கலந்துக்கிட்டு பேசணும். அதை விட்டுப்புட்டு இன்னும் மக்களை ஏமாற்றலாம்ன்ட்டு டிவி மூலியமாக எம்ஜிஆரை பேச வைக்கிறீங்க. அடுத்து ஜெயலலிதாவை பேச வைப்பீங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த மக்களை ஏமாற்றலாம்னு பார்க்குறீங்க? இப்படிலாம் இன்றைக்கெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கான் படித்த பசங்க. இன்றைக்கி எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. அதெல்லாம் தெரியாமலாம் இல்லை இளைஞர்களை. இந்த அப்பாவி மக்களை, ஏழை எளிய மக்களை வேணால் நீங்கள் ஏமாற்றலாம். இப்போ உள்ள படித்த இளைஞர்களை ஒருபோது ஏமாற்றவே முடியாது. இனிமேல் வரும் காலத்தில் ஏடிஎம்கே ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுகவும் ஆட்சிக்கு வரக்கூடாது.
ரெண்டு கட்சியுமே வரக்கூடாது தமிழ்நாட்டில். அப்போ தான் தமிழ்நாடு உருப்படும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பழைய குருடி கதவை துறடின மாதிரி பழையபடி இவங்க பாடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்கள குறை சொல்லுவாங்க, இதே தான் பாடிக்கிட்டு இருப்பாங்க. மாற்று வரவே வராது உறவுகளே. சிந்திச்சு செயல்படுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து பயணிங்க. ஓகே நண்பர்களே.